Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இது arasiyalvaralaru. இருபத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சென்னை எண்ணூறுல ராமகிருஷ்ணா நகர் பகுதியில muzthafa அப்படிங்கிற ஒரு நபர் தன்னுடைய புதுசா வாங்கின நிலத்தை சீரமைப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு சூடான மதிய வேளையில அந்த நிலத்து மேல ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த வீடு இடிக்கப்பட்டிருந்த நிலையில தங்களுடைய நிலத்தை வீடு கட்டுவதற்காக தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த பழைய வீட்டோட காம்பவுண்ட் சுவருக்கு கீழே ஒரு கல் மாதிரி ஏதோ ஒண்ணு அவங்க கண்ணுல பட்டிருக்கு. அவங்களும் அத கல்லுன்னு நினைச்சு அத பத்தி பெருசா கவலைப்படல. ஆனா அத வெளியே எடுக்கும்போது ரொம்ப கனமா இருந்துச்சு. இத பார்த்ததும் பதறி போன muzthafa உடனே போலீஸுக்கும் டிவி சேனல்களுக்கும் கால் பண்ணி கூப்பிட்டு இருக்காரு. ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அது கல்லுல வெடிகுண்டு அப்படிங்கிறது. ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா அது ரெண்டாம் உலக போர்ல ஜப்பான்ல வீசப்பட்ட குண்டு அப்படிங்கிறது தான். சென்னையில இருக்கிற ஏதோ ஒரு இடத்துல ரெண்டாம் உலக போரோட குண்டா? சென்னைக்கும் வேர்ல்டு வார் டூக்கும் என்ன சம்பந்தம்? ஜப்பான் சென்னையை தாக்குவதற்கு காரணம் என்ன? உண்மையிலேயே இரண்டாம் உலக போறப்போ சென்னையில என்ன நடந்துச்சு? இதை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, அதாவது இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த அந்த காலகட்டத்துக்கு தான் நம்ம போகணும். இரண்டாம் உலகப் போர் என்றாலே நமக்கு ஞாபகம் வர்றது மிகப்பெரிய நாடுகளுடைய இரண்டு அணி மோதிக்கிட்டது. குறிப்பா ஜப்பான் அமெரிக்காவுடைய பேர்ல் ஹார்பரை அட்டாக் பண்ணது. பதிலுக்கு அமெரிக்கா செகண்ட் வேர்ல்டு வார்க்குள்ள வந்தது. hiroshima அப்புறம் நாகசாகில ரெண்டு அணுகுண்டுகளை அமெரிக்கா வீசினது. இது எல்லாத்த பற்றி தான் பெரும்பாலான உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இரண்டாம் உலகப் போறப்போ சென்னை நகரமும் தாக்கப்பட்டது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். அப்போ இருந்த ஜப்பான் சிங்கப்பூரையும் andhamaannikobar தீவுகளையும் கைப்பற்றினதுக்கு அப்புறம் அவங்களுடைய அடுத்த டார்கெட் இந்தியாவா தான் இருந்துச்சு. ஏன்னா இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் அவர்களுடைய ஆட்சிக்கு கீழே இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய ரெவன்யூவை கொடுக்கிற நாடாவும் இந்தியா இருந்துச்சு. அதுக்காக தான் ஜப்பான் சென்னையை அட்டாக் பண்ணுச்சு. அது சரி, ஜப்பான் சென்னையை தாக்குவதற்கு என்ன காரணமா இருக்க முடியும்?
பிரிட்டிஷுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிற ஒரு நகரம் அப்படிங்கிற காரணத்தை தவிர நிறைய காரணம் இருக்கு. அப்போ இருந்த சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட் அந்த இடத்த பிரிட்டிஷர்ஸ் அந்தமானுக்கு போய் அட்டாக் பண்ணக்கூடிய ஃபைட்டர் பிளேன்ஸா இந்த மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இருந்து தான் பிரிட்டிஷ் ஏவி கொண்டு இருந்தாங்க. சூரரை போற்று படத்துல காமிச்ச மாதிரி சென்னைக்கு அருகாமையில இருக்கிற சோழவரம், தாம்பரம் மாதிரியான இடங்களில் ஃப்ளைட்கான ஏர் ஸ்ட்ரிப்ஸ் இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் கனரகம் வாகனங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் அப்போ மெட்ராஸ்ல இருந்ததுனால ஜப்பான் மெட்ராஸை தாக்குறதுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருந்துச்சு. ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜப்பான் விசாகப்பட்டினம், காக்கிநாடா பகுதிகளில் குண்டு வீசியது. அப்புறம் இந்த படை மெட்ராஸை நோக்கி வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு அதிகாரிகளிடையே இருந்துச்சு. இது எல்லாம் தெரிஞ்சு அப்போ இருந்த மெட்ராஸ் மாகாணத்துடைய கவர்னர் சர் ஆர்துர் ஹோப், இங்க ஒரு பதட்டமான சூழல் இருக்கிறதுனால நீங்க மெட்ராஸ் விட்டு காலி பண்ணி போனால்தான் உங்களுடைய உயிருக்கு நல்லது அப்படின்னு அறிவிக்கவே அப்போ இருந்த பல மெட்ராஸ் மக்கள் சாறை சாறையா மெட்ராஸ் மாகாணத்தை விட்டு போக ஆரம்பிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு. உதாரணத்துக்கு மெட்ராஸ் மாகாணத்தில் அரிசி பற்றாக்குறை ஏற்பட்டதுனால அப்போ இருந்த அரசாங்கம் கோதுமையை ஆஸ்திரேலியால இருந்து இறக்குமதி பண்ணாங்க. அரிசியை விட கோதுமை இரண்டு மடங்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு எல்லாம் சொல்லி மக்களை கன்வின்ஸ் பண்ணினாங்க. சினிமா துறையில எடுத்துக்கிட்டா அப்போதான் இந்திய சினிமாவோட தொடக்க காலம். சுமார் ஒரு ஒட்டுமொத்த படத்தோட நெகட்டிவ் ரீல் அப்படிங்கிறது இருபதாயிரம் அடி நீளம் இருக்குமாம். அதுக்கப்புறம் இனிமேல் பதினோராயிரம் அடிக்கு மேல அந்த நெகட்டிவ் ரீல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவு britishgovernment போட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனையில் மெட்ராஸ் மக்கள் ஒரு பக்கம், britishgovernment ஒரு பக்கம் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் ஜப்பான் தாக்க வரும் அப்படின்னு பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஜப்பான் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல பசிபிக் கடலை நோக்கி போய் அங்கே இருக்கிற இடங்களை கைப்பற்றுற வேலையில பிஸியா இருந்துட்டாங்க. இந்த பிரச்சனை இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நார்த் ஈஸ்ட் மான்சூன், வடகிழக்கு பருவமழை மெட்ராஸை நோக்கி தாக்க ஆரம்பித்தது. ஏற்கனவே இருந்த பிரச்சனை பத்தாதுன்னு மழை வெள்ளத்தாலும் மெட்ராஸ் மக்கள் அவதிப்பட்டாங்க. ஊரே வெள்ளத்தில் மிதந்துட்டு இருந்துச்சு.
இதனால மூணுல ஒரு பங்கு மெட்ராஸ் மக்கள் மெட்ராஸ் விட்டு போனாங்க. கடைசியா அக்டோபர் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஜப்பான் இராணுவம் மெட்ராஸை தாக்கிச்சு. குறிப்பா மெட்ராஸ் துறைமுகத்தையும் மற்றும் பல கடலோர பகுதிகள்லையும் தாக்குதல் நடத்துச்சு ஜப்பான். என்னதான் இவ்ளோ கடுமையான சூழல் இருந்தாலும் அப்போ இறந்தவர்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாதான் இருந்துச்சு. காரணம், மெட்ராஸ் முன்னேற்பாடோட இருந்துச்சு. ஜப்பான் தாக்குதல் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அப்போ இருந்த மெட்ராஸ் மாகாணம் கரண்ட்டை கட் பண்ணுச்சு. ஆனா மெட்ராஸ்க்கு இது ஒன்றும் புதுசில்ல. இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடியே முதல் உலகப் போரில் ஜெர்மனியின் கடற்படையாளர் தாக்கப்பட்டது. குறிப்பா எம்டன் அப்படிங்கிற ஜெர்மனியுடைய அன்றைய சக்தி வாய்ந்த ஒரு போர்க்கப்பலால தாக்கப்பட்டது மெட்ராஸ் மாகாணம். இப்போ அதோட கதை என்ன? இன்னொரு அரசியல் வரலாறு நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.